புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள முள்ளிப்பட்டி கிராமத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியை இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் தெய்வ நாயகி, பொன்னமராவதி வட்டாட்சியர் சாந்தா ஆகியோர் ஜல்லிக்கட்டு உறுதிமொழி வாசித்து கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டில் வாடிவாசலில் இருந்து துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வரும் காளைகளை காளையர்கள் மல்லுக்கட்டி போட்டி போட்டு தழுவி வருகின்றனர். இதில் 900 காளைகளும் 300 காளையர்களும் பங்கேற்று 6 சுற்றுகளாக பாதுகாப்பு வழிமுறையோடு நடைபெற்று வருகிறது.
பெரியநாச்சியம்மன் கோவில் பூசாரி ராமன் மாடு மாடு வெற்றி பெற்று ராதிகா சார்பான மாடு விராலிமலை துரைசாமி மாடு மாடு கே புதூர் 6 மணி வீட்டுக்கு மாடு. ஒரு ஆள் தம்பி சூப்பர்யா, ஆடடா அருமையான முயற்சி, யாருக்கும் பரிசு இல்ல. சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி, அருமையான வீரர். விட்டா தம்பி, வேற ஆள் தொந்தரவு பண்ணா தம்பி. தம்பி 74 தொந்தரவு பண்ணா தம்பி. தம்பி நீட்டா பிடிச்சு போறாப்புல. சூப்பர் தம்பி, மாடுபடி வீரர் வெட்டி போட்டா வா தம்பி. மாட்டின் பேர் புலி தம்பி, புலி வருதுப்பா. ஆறா அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது, புலி மாடு வெட்டி பெற்றிருப்பா. பிரமியப்பன் மகன் மதன் மாடுப்பா. மதுரை மாவட்டம் காவனூர் பிரமியப்பன் மகன் மதன் மாடு. மதுரை மாவட்டம் காவனூர் மாடுபிடி வீரர் பிரமியப்பன் மகன் மதன் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, கருப்பு புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு தமிழ்நாடு காவல்துறை கிள்ளனூர் போலீஸ் ராமலிங்கம் சார் சார்பா வந்த மாடு தென்னலூர் முத்து பிரதேச மாடுப்பா. தென்னலூர் முத்து பிரதேச மாடு. ஒரு ஆள் படி. சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு கொஞ்சம் போலீஸ் ராமலிங்கம் சார்பா வந்த மாடு தென்னலூர் முத்து பிரதேச மாடுப்பா. தம்பி மாட்டுக்கார் சிந்தா தாடி போக தம்பி.
என்னப்பா இது மாட்டுக்கார?
ஒரு ஆள் படி. தமிழ்நாடு காவல்துறை கிள்ளனூர் தம்பி 44 31 வாலண்டியர்ஸ் வெளியேத்துங்க. 44 31 நம்பர் வெளியேத்துங்க. டிஷர்ட் 44 31 தம்பி, 44 31 வெளியேத்துங்க தம்பி. முள்ளிப்பட்டி அம்மாப்பட்டி அம்மநாடி பழனிசாமி வீட்டுக்கு இந்த மாடு. பாறைக்களம் பிச்சன் மாடு. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. பிரதர்ஸ் ஜெகதீஷ் மாடு பிடிச்சு பார். வர்ற மாடு RKS brothers Jagadish மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா தம்பி, ரெண்டு பேரும் ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, ஒரு ஆள் மாடு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, மாடு பிடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, மாடு விட்டு தம்பி.
Muduvarpatti PVS Shanmugavel SI Tamil Nadu காவல்துறை மாடுபா. மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி PVS Shanmugavel SI Tamil Nadu காவல்துறை மாடு. ஒரு ஆள் படி சூப்பர் மாரியா மாடு வெற்றி பெற்றது.